ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கணும்? ஒரு fun video, ஒரு காமெடியா வீடியோ தான் பார்க்க போறோம். புதுசாக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போனா போனா ஏய் என்னடி
வாப்பா. என்ன இப்படி வர? என்ன இப்படி வர?
என்ன ஜாலியாக
ஜாலியா இருக்கணுமா?
ம் காசு
அதுக்கு அதுக்கு என்ன இப்படி வர? யாரா பார்க்க போறாங்க.
பார்த்தா என்னடி என் வீட்டில் நான் வர என்னடி உனக்கு பிரச்சனை? என் வீட்டில் நான் வர என்ன கேட்பான்?
இப்படியே வருவா உங்க வீட்டுக்கு கூட.
இந்த உள்ள ஒரு பாப்பாக்கு ஸ்நாக்ஸு சாப்பாடுலாம் வாங்கி தரேன் போ. காசு காலை காசு இல்லை என்ன பத்தில
ஆ.
எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ ஒரு வாரம் தேவை தேவையான வீட்டு பொருள் எல்லாம் வாங்கிட்டேன். பாப்பாக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன்.
என்னம்மா? வா.
ம்
அப்பா ரெயின் கோட்லாம் இருந்தது பாரு. Rain coat.
Rain coat கட்டியா? அப்போ ரெயின் கோட்ல வாங்கிக்கிறேன். காசு காசு இல்லைங்க பாய், ஜாலியாக இருக்கிற மாதிரி.
தேங்க்யூவா?
உள்ள படுப்போம்.
சரி, இதெல்லாம் வாங்கினது ஓகே. காசு?
காசா?
இந்தா தண்ணி.
என்னடி காசு கேக்குற? போனா
ஆ இரு, பாப்பா தண்ணி குடிச்சிட்டு இருக்கால.
நிற்கும் போது நான் உட்கார்றேன். வேற இருக்குது எனக்கு.
என்ன நீ எதுக்கு இப்படி இருக்க? நீ பாப்பா, நீ அத்தை வீட்டுல போய் விளையாடுனா. அத்தை வீட்டுல போய் விளையாடு, அம்மா வரேன். ம் சரி போ.
என்ன குழந்தை அனுப்புற?
குழந்தை தானே இருக்கு, குழந்தை தானே இருக்குது.
என்ன சரக்கு வீட்டில் சரக்கு ஒன்று போட்டு ஒன்று வாங்கி தரதுக்கு.
ஆ என்ன இதுதான்? அங்கேருந்து இப்படியே தான் வரியா? ஓட்டு விளையாண்டுக்கிற. என்ன சார் இருக்குது?
ம் சரக்கு சரக்கு பிராண்டி.
எதுக்கு இந்த மாதிரி பண்ற? காசே இல்லைன்னா காசு எப்படி வந்தது?
ஏ தென் பாரு, ஓமன் பாருன்னு பாரு, பாரு பாரியா பாரு.
ஏன் என்னது அது?
ஏய் தொல்லாதிரி
மோசம் வந்துருக்குது எனக்கு.
மோதிரம் பாரு.
என்ன பசங்க ஸ்நாக்ஸ் வந்தது?
இது எங்கேயோ பார்க்காம இருக்காது, எங்கே பார்த்துருந்தா
ஆமா,
தெரியல. ஒன்று மாறுதுன்னு.
மோதிரம் வச்சியா?
ஆமா
எதுக்கு மோதிரம் வச்ச? எதுக்கு வச்ச மோதிரத்தை? எதுக்கு வச்ச?
சரக்கு கிட்ட முக்கிய உடச்சிட்டு போறேன், உடச்சிட்டு போறேன்.
அதுக்கு மோதிரத்தை எதுக்கு வச்ச?
பசங்க இருமா, இரு இரு இரு.
மோதிரம் வைக்கலாமா? மோதிரம் வைக்கலாமா?
பசங்க நாளை மழை மழை பாப்பா நான் மழையில நனைஞ்சுன்னு போது எனக்கு கஷ்டமா போச்சு.
சரி.
அதெல்லாம் ரெயின் கோட் வாங்கிக்கினேன், ட்ரெஸ் வாங்கிக்கினேன்.
ஆ
எனக்கு சரக்கு காசு இல்லை.
சரி.
சரக்கு எது குடி குடிச்சுக்குவேன், நாளைக்கு குடிப்பேன், நாளைக்கு குடிப்பேன்.
ஆ
காசு ஆயிரம் ரூபாய் வச்சேன்.
ஐயாயிரம் ரூபாய் மோதிரம் வச்சு யாரு குடி சொன்னோன்னு?
இது ஜாலியான இந்த வாழ்க்கையா, ஏன் இது பண்ற?
நீ ஒரு பொருள் வாங்கி தர வக்கு கிடையாது.
ம்
ஆ வக்கு இல்லாம வெக்கற வெக்கறன்ற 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 எப்ப
டேய் யாரு அடிக்கிற? பொழந்துடும் பொழந்து மேல நாங்க வச்சா அவ்வளவுதான் ஒண்ணு.
எதுக்கு வச்ச நீ முதல்ல? பாப்பாவுக்கு ரெயின் கோட்டு மழை வருது, மழை நனைஞ்சிட்டு வந்து ரெயின் கோட்டு வாங்குறது நியாயம்தான்.
ம்
அதை நீ என்ன பண்ணணும்? சம்பாதிச்ச காசுல வாங்கணும்.
சம்பாரி காசு பத்த மாட்டுது.
நகையை எடுத்து வச்சு வாங்க கூடாது. இருக்கிற நகையை மூட்டு தர மாட்டேன், இந்த நகையை எடுத்து வச்ச
ஏய் சம்பாரி காசு பத்தாம மாறுது.
அதுக்கு அதுக்கு நகையை வைக்க சொன்னா
அதே வாங்கி வாங்கி வச்சுக்கிறேன். எனக்கு குடிக்கு காசு கொடுக்க மாட்டேன். நான் ஒண்ணு கெஞ்சி கண்ணு டெய்லியும் வந்து காசு கொடு காசு கொடுங்க. அதான் பார்த்தேன், நானும் வெறுப்பா போச்சு. பார்த்தேன், அது பீரோ தந்தேன்.
ஆ
இப்படி நகை நிறுத்தி வச்சு நான் ஷர்ட்டுக்கு ஐயாயிரம் வச்சேன்.
எனக்கு கேட்டியா?
உன்னை என்ன கேட்டேன், உன்னை ஏன் என்ன கேட்கறது?
எத்துன்னு என் வீட்டு நகை எனக்கு எதனா வைக்கணும்.
பல்குன்னு விட்டுறேன் உன்னை.
நீ குடிக்க போய் நகையை வச்சுட்டு வந்துட்டு என்ன என்ன கேக்குற என்ன கேக்குற எனக்கு என்ன அடிக்காத.
நீ நீ இதுக்கு மேல அடிச்ச இந்த ஐயாயிரம் ரூபாய் தீர்வு வரைக்கும் தீர்ந்துட்டு ஒரு நாள் நைட்டு நீ படுக்கும்போது காலை கட் பண்ணிட்டு போடுவேன் காம்பல. அடுத்த ரவுண்டுக்கு.
அந்த அளவுக்கு ஆளாயிட்டியா நீ?
ஆமா, என்ன கேட்கறதுக்கு யாரு யாரு இருக்காங்க கேண்டி சொல்லு, யாரு இருக்காங்க கேட்க போறதுல உடந்துடும் போனது உன்னை.
அந்த அளவுக்கு ஆளாயிட்டியா? யாரு கேட்டு நகையை வச்ச?
போ கிளாஸ் தானே போ, ஆம்பளை போட்டு தானே போ,
எதுக்கு ஆம்லேட்டு கிளாஸ் எதுக்கு?
சரக்கு போடுறதுக்கு.
அப்படி சரக்கு முக்கியமா உனக்கு? நகையை புள்ள நகை எடுத்து வச்சு உனக்கு சரக்கு சாப்பிடணுமா?
ஆமா, என்ன என்ன பண்ணிட்டாங்க உன்ன? என்ன பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க உன்ன?
என்ன எதுக்கு அடிக்கிற நீ?
எனக்கே இல்லைங்க வராது. ஊத்தினா போ.
நகைகளை வச்சு வச்சு என்ன எல்லா நகையும் வச்சு வாங்கி துண்ணுட்ட. இப்ப இதுதான் இருந்துச்சு, இதையும் தூக்கி வச்சிட்ட. என்ன இன்னும் நீ என்ன பண்ணலான்னு இருக்க? ஆடாத அவனால அப்படியே ஒண்ணு குத்திர நான் சொல்லிட்டேன். எதுக்கு இப்படி பண்ணி நிக்கிற? எவ்வளவு நகை தான் வைக்கலான்னு இருக்க? ஒரு நகையை மூட்டை கொடுக்க வக்க கிடையாது இல்ல?
குச்சம் குச்சம் தேடி நகை வச்சு வச்சேன்.
ஆஹ் ஆஹ் எது குச்ச?
எதுக்கே குச்சம் கேட்டியா? ரொம்ப கஷ்டமாயி போச்சு எனக்கு.
உனக்கு என்ன கஷ்டமாயிடுச்சுப்பா?
நேத்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி மேட்ச் கூட்டானா, நீ என்ன அனுப்பலையா?
கூட்டான். ஆமா.
அதுக்கு நான் என்னென்ன பண்ண சொன்னேன்? என்ன கால் வலிக்குது கால் அமுக்கு விட்டேன், சாமான் தேவையும் சாமான் தேய்ச்சி விட்டேன், சாப்பாடு சாப்பாடு செஞ்சு விட்டேன், வீட்டை பெருகினேன், எல்லாம் பண்ணி விடமா செஞ்சு கொடுத்தேன் உனக்கு.
என்ன பண்ண சொன்ன? ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியே மீறி அனுப்பலையே. அவனா சொல்ல தெரியுமா, போன பேச்சு கேட்டு நான் ஆடு ஆடுங்கிறியா பண்றியா? போன பேச்சு வெளியே வர வெளியே வர மாட்டியா? போன பேச்சு போன பேச்சு கேட்டு பய பயப்படுமா? அவன் போன பயப்பட மாட்டேங்கிறான். என்ன அவ்வளோ அசிங்கமா வச்சுருமா மாதிரி
இப்ப என்ன உன்னை போனதாசன் சொன்னதால என்ன ஆயிட்ட நீ?
ஒரு மாதிரி ஒரு மா பக்கத்துல பத்து பத்து பேர் பத்து பசங்க வரானுங்க, சிரி சிரிக்கிறானுங்க. எப்படி அசிங்கமா போச்சுமா? அதான்
அதுக்கு என் வீட்டு பணத்தை வச்சுமே குடிப்பியா நீ? என் வீட்டு நகை மாதிரி பணமாக்கி குடிப்பியா?
அதுக்கு சொல்ல அவன் எவ்வளவு கஷ்டமாவது சொல்லிக்கிறேன். நீ அப்பயே எனக்கு கேள்வி தர. நீ புதுசு விட்டுல நான் மேட்ச் முடியல.
ஆ மேட்ச் முக்கியமா?
வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போகணும் கேட்டியா? அது நீ அனுப்பாம தான் வச்சிருந்தல. இவ்வளவு வேலை செய்ய வேலை வேலை வாங்கினேன், ஏன் வேலை வாங்கினேன்? எவ்வளவு வேலை செஞ்சேன்? பாவம் மனுஷன் பாவம் பாத்தியா?
செய்யி வீடு தானே செய்யற, பாடி தானே செய்யற.
அது நான் வேலை செய்யாம கூட வந்துருப்பேனே, உன் திட்டம் இருப்பேன். வேலை செஞ்சும் கெட்ட பேரு தான், அங்கேயும் அசிங்கம் தான்.
ம்.
ஆனா கஷ்டமா வச்சு குடிச்சேன்.
ஏய் எப்படிலாம் தேர்ந்தெடுத்து இதை இதை செஞ்சா இதை இத இதெல்லாம் செஞ்சா குடிக்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுப்பீங்களா?
ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க?
தேர்ந்தெடுத்து இப்போ சரக்குக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க நீ.
ரீசன் சரக்கு ரீசனு ரீசன் தான் சரக்கு.
ரீசன் சரக்கா?
ஆமா, அவன் எனக்கு கலாச்சிட்டான், அசிங்கமா போச்சு, கஷ்டமா இருக்குது, குடிச்சேன்.
இப்ப குடிச்சதா என்னாச்சு?
ஆஹ் குடிச்சாலே கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது, ஃப்ரீயா இருக்குது, மைண்ட் அப்செட்டா இருக்குது, ஃப்ரீயா இருக்குது, கொஞ்சம் கிளியரா இருக்குது. குடிக்கலாம்.
இப்ப எனக்கு நகை வேணும்.
இப்ப நான் குடிக்கலாம், அந்த மைண்ட் ஓட்டுனதுமே எனக்கு என்ன இன்னொன்னா என்ன அதுவும் இல்லை.
இந்தா எனக்கு இதுல என் நகை வரணும்.
அவன் ஒரு பக்கத்துனாலும் நேத்து என்ன அனுப்புற அனுப்ப சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி இது தாக்கத்துல இவ்வளவு வேலை ஆச்சு. அதான் ஒண்ணும் மனசுக்குள்ள குத்திக்கினே இருக்குது.
குத்து உனக்கு.
இப்போ நான் அவனை குத்திடுவேன், நான் அவனை குத்திடுவேன், நான் குத்திடுவேன்.
ஆமா. அம்மா.
திரும்ப ஏய் போ போ, ஆள ஆள போ.
ஆம்லெட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
பெப்பர் தூக்க போட்டான், பெப்பர் தூக்க போய் விளாட போ.
கை தூக்க முடியல என்னால. ஆம்லெட்லாம் கிடையாது.
எட்டு உடச்சிருவோம், கொண்டுரும் உன.
அச்சுமா அம்மா அப்பா அடிக்கிட்டு போடுறோம்.
உனா மேல பேன் போகுது.
எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பார்க்க முடியல உன்னால.
ஏ கிருகிரு சுத்துது.
நீ குடிச்சிட்டு வந்து அடிக்கிறிய என்ன?
ஏய் மேல கிருகிரு சுத்துது மண்டை.
ஃபேன் சுத்துது அது.
எனக்கு கிருகிருன்னு சுத்துது.
அதான் ஃபேன் தான் சுத்துது.
பேன் சுத்துது, எனக்கு சுத்துது.
உனக்கு சுத்துதா?
அப்பா
மனுஷ ஜென்மங்களா நீங்களா?
ஆமா
சீக்கிரம்
மாடி பொட்ட புள்ள வெளியே வாலிபத்த கிளியே நகைதான் வராது இதுக்கு மேல, உனக்கு நகைதான் வராது மேல.
சிரிக்கிற நீ. நகை மூட்டு தர மாட்டேங்கிற நகைய.
உன் கால் தான் கொஞ்சம் ஆசையா இருக்குது. அடகு வேலை போக போகுது, இன்னும் ஒரு மாசத்துல போக போகுது.
செருப்பு வரும் உனக்கு பாத்துக்க.
அடக்கல இல்ல அடகு போட்டாலும் எடுத்துக்கோ.
எதுக்கு
அதுக்கு ஒரு சாக்கு வரும், அதுக்கு ஒரு சண்டை போடணும்.
நீ ரோட்டுக்கு போவ, அதோட பாத்துக்க.
ரோடு போய் தான் வேலைக்கு போயிட்டு வரேன், வீட்டுல இருக்கிறேன். இந்த ஏரியா நீ என்னைக்கு வீட்டுல கொடுத்து மருதுக்கு வீட்டுல கொடுத்துங்கிற, ஏமாத்தி ஏமாத்தி அவங்க வேலை வாங்கிக்கிற. உடம்பு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது, ஏமாத்தி இது செய்யாது. போனா போய் கொண்டாடினும் செய்யறேன். லாரியில எனக்கு ஒரு நூத்தம்பது ரூபாய் யாரும் காசு கொடுக்க மாட்டேன் சரக்கு.
எதுக்கு சரக்கு அடிக்கவா? சரக்கு அடிக்குது. உன்னை யார் அடிக்கிறது? உன்னை யார் அடிக்குது? உன்னை யார் அடிக்குது? அந்த டப்பா வேணாம். அது அதுதான் உடைக்கும். அதுதான் அதுதான் அதுதான்.
சரக்கு
அதாலேயே உன்னை ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
சரக்கு சரக்கு நீ உட்கார், நீ போடா, நீ போடா.
புள்ள புள்ளி தூக்கு, புள்ளி தூக்கு.
இதான் புள்ள, இதான் தூக்குவேன்.
பார்த்தா புள்ளாதான் ஊத்துப்பியா
செல்ல குஞ்சி பட்டு குஞ்சி அராரோ அரிரரோ அராரோ அரிரரோ.
பாத்தீங்கன்னா உங்க அப்பாக்கு அதுதான் அது செல்ல குஞ்சு பட்டு குஞ்சு வேறையா.
பட்டு பட்டு இப்போ நீ வந்து என் உள்ள உள்ள போனா நான் ஜாலியா ஆயிடுவேன். ஜிக்கு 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 சிக்கனா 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 ஜிக்கு சிக்கு.
சிக்கனா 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 அவர்தான். நீ நீ காலி இன்னைக்கு, நீ காலிடா மவனே. இன்னைக்கு ஒரு காலிடா, நீ காலிடா. போ பா. நீ வேற என்ன ரொம்ப வெறியாக்கி நிக்கிற. ஒழுங்கா ஓடிடு.
என்ன
தயவுசெய்து இன்னொரு வாட்டி நான் நான் நகையை வச்சு குடிக்கிற வச்சுன்னா அப்ப நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியாது.
நீ போன மாசம் தம்பி பொன்னாளைக்கு மேக்கப் செட்டு வாங்கினே, ஐம்பது கடை வாங்கினே, கண்ணுக்கு மை வாங்குற, ஐநூறு வாங்குற, பேரலை வாங்குற, இது நொட்டுக்கு நொட்டுக்குன்னு எல்லாம் வாங்குறியே, அதே ஒரு பத்தாயிரம் கிட்ட ஆயிப்போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் கணக்கு தெரியாது. ஐம்பதாயிரம் கடன் வாங்கி செஞ்சு அதெல்லாம் கணக்கு தெரியாது. ஒரு புருஷன் ஐயாயிரம் ரூபாய்க்கு நகை வச்சு குடிச்சு தப்பா போச்சு உனக்கு.
ஆமா, நகை வச்சு போன தப்பு தானே பண்ண.
என்ன இவ்வளவு மை இதெல்லாம் வாங்கி காசு வாங்கி கொடுத்தான். நான் கொடுத்த அம்மா ஒரு வேறு சொல்லிட்டு ஆஹ் ட்ரெஸ் நான் யாரு வாங்கி கொடுத்தது?
ஆ
நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இதெல்லாம் டிசைன் ஆட் பண்ணு ஆட்டுங்கிறியே, அது யாரு வாங்கி கொடுத்தது?
ஆ ஆ ஆ ஆ அதனால நீ வேறு எல்லாரும் வேலை செஞ்சு சம்பாதிப்பாங்க.
நான் வேறு சிந்த வாங்குறேன். எனக்கு ஒரு நூத்தி ஐம்பது யாரும் கொடுக்க மாட்டேன் காசு. நான் முக்கால் வர உனக்கே கேட்டு கேட்டு பார்த்தேன், டெய்லி கட்டின இல்லையா உன்னை கேட்டு கேட்டு பார்த்தேன்.
இங்க வேறு நகை வச்சு தப்பா இல்லையா? ம்
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை இல்லை. கெஞ்சி பார்த்தேன், காலைல ஊந்து கெஞ்சி பார்த்தேன், அப்பயும் மரியாதை இல்லை.
ம்
அதான் போய் எத்தனை ஆளை பார்த்தேன், அவ்வளோ ஆரம்பிச்சேன். நீ மட்டும் எனக்கு கேட்டுன்னு சார், நீ கேட்டு உனக்கு மேக்கப் சொன்னாங்க, எனக்கு வந்து ஸ்பான்சர் பண்ற உன் வருஷத்துக்கு பண்ணல. அதான் நான் பண்ணேன்.
ஏய், நீ எதுக்கு பண்ண?
ஆனா நான் என்ன பண்ணேன்?
நீ ஏன் பண்ண? தப்பான தப்பு தானே? நகை வச்சு தப்பு தானே?
நீ நகை வச்சு மேக்கப் வாங்கும்போது நான் வைக்க தப்பா?
நான் கடை வாங்கி ஃபங்க்ஷன் பண்றது அது பிள்ளையோட பிறந்த நாள்.
இதுவும் கடந்த நான் மூட்டுப்பேன், சம்பாரிச்சா மூக்க போறான்.
எப்படி மூட்டுவ?
நீ வாங்கின கிடையாது, அவன் கொடுப்பான், முப்பம் கொடுப்பான், நான் தான் கொடுக்கணும்.
ஆஹ் நான் அதனால
அதுவும் நான் தான் கொடுக்கணும், இதுவும் நான் தான் கொடுக்கணும்.
அதனால உன் விஷயம் நீ பண்ணுவியா?
ஆம்பளடி, நான் இஷ்டம் நீ நடக்கணும், நான் சொல்றது தான் கேட்கணும்.
ஆம்பளைனா கொம்பு முளைச்சுக்குது ஆம்பளைக்கு.
கொம்புலாம் முக்கில, ஆம்பளைலாம் ஒரு கெத்து.
ஆஹ் என்னத்த கெத்து?
ஆம்பளை வீட்டு வேலைக்கு முடிச்சு வீட்டு அங்க ஒரு வீட்டு வண்டி சவுண்டு கேட்டுது அப்படி ஐயோ புருஷன் உனக்கு இதுன்னு ஓடி ஆடி போய் இது பண்ணி இது பண்ணி ரெடியாக இருக்கணும் கொஞ்சம்.
ம் ம்
நீ அந்த வீட்டு வந்த கொஞ்சம் அப்படி கால் போன் பார்த்து கொஞ்சம் பத்துக்கிற அவள் திமிரே போச்சு, அவள் பெரிய கொடுத்தவங்களாம் உள்ள ஊர்ல தெரியுமாங்கண்ணா வண்டி வீட்டு சவுண்டு கேட்டதும் அப்படி பாண்டு ஆடி பண்ணி வாங்க, தண்ணி மோந்து கொடுக்கணும்.
ஆ ஆ.
இது வரைக்கும் வேலை மொத்தம் தெரியும். அஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல அஞ்சு ஒரு சொம்பு தண்ணி வாங்க வாங்க டயர்டாக தண்ணி மோந்து கொடுத்துருவியா?
நான் அப்படி பண்ணியிருந்தாலும் நகை வச்சுதான் குடிச்சிருப்ப. நான் எப்படி போய்- நான் என்னன்றா வெளியே தண்ணி வச்சு நின்னு சொம்பு கொட்டோட வாங்க வாங்க வாங்கன்னு தான் சொல்லணும்.
அப்பதான் போ ஒரு புருஷன் வேலை முடிச்சு டயர்ல வரணும், தண்ணி மூணு அப்படியே பத்து யூடியூப் பார்த்து உட்காந்துக்கிறியா? அப்படியே யூடியூப் அப்படி என்னதான் அது இந்த யூடியூப்ல ரெண்டு வருஷம் போன் ஒன்று தண்ணி குடிச்சு
உன் தண்ணி கொடுத்தா சரியா போயிடுமா? தண்ணியில தான் இருபத்தி மேல இருக்கிற, அப்பயும் தண்ணி விட மாட்டுற.
அந்த தண்ணி வேற, நான் சொல்லிட்டு இந்த தண்ணி வேற. இந்த தண்ணி குடிக்கிறத அந்த தண்ணி குடிக்கிறது நான் புரியுதா?
ரெண்டுமே ஒரே தண்ணி தான் நீ பண்றதுக்கு உனக்கு.
பைத்தியம், நீ ஒழுங்கா புருஷனா புருஷன் பண்ண இருந்தா ஒரு புருஷனுக்கு பயப்படுறியா, மரியாதை போடுறியா?
பயம் மரியாதை இருந்தா தானா வரணும், கேட்டு வாங்கிக்க கூடாது.
என்ன டென்ஷன் ஏத்துற, பிபி ஏத்துற, வீடு இவ்வளவு வெறி அப்படி சொல்லி இச்சுக்கிற அப்படி குச்சிக்கிற அப்படி உச்சிக்கிற மாதிரி அப்படி அப்படி ஏறி அதை வெறி இப்படி பண்ற, அப்படி டாச்சு பண்ற. ஒரு விஷயம் சொல்றேன்னா அது கேட்கணும். நீ அதுக்கு மேல ஒரு விஷயம் தப்பு தப்பு பண்ணா இது வரைக்கும் தப்பான ஒத்துக்கிறியா?
சரிங்க சரிங்க, ஒத்துக்கணுங்க. சரிங்க
கூட கூட பேசுறது எனக்கு வெறியா டென்ஷன் வேலை மாற்றம் நம்ம
சரிங்க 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 சரிங்கன்னாலும் அடிக்கிற, குடுக்கலனாலும் அடிக்கிற, நான் என்ன பண்றது?
நான் நான் நடிப்பேன் அப்பா போ நான் நடிப்புறேன் அப்பா. உன்னை அப்படியே இதுல படத்துல அடிக்கணும் நான் உன்னெல்லாம் என்ன நான் அடிக்கிறே? உன் புத்திலாம் ஓ வளர்த்த வெளியே ஒரு காரி போன மூஞ்சில.
ஏ, நகை வச்சு குடிச்சு உன் புத்தி தெரிஞ்ச காலத்துக்கு போவாங்களா, இல்ல ஏன் புத்தி தெரிஞ்ச காலத்துக்கு போவாங்களா?
நீ சொல்ல தெரியும், ரொம்ப சொல்ல தெரியாது. நான் நாளைக்கே மூட்டுருவேன்
இதோ இப்ப நான் போறேன் பாரு சொல்றது பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட.
ஒரு மாதிரி போன அப்படியே வீட்டுக்கு ஒளி விடுவேன். உள்ள வந்து கால் வச்சு உனக்கு
சரி, நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். அடிக்க எதுக்கு அடிக்கிற நீ?
எதுக்கு ஏன் வெளியே போற சொல்ற? அசிங்கத்தை அசிங்கமா ஐயோ
ஐயோ, இப்பதான் அசிங்கமா இருக்கா உனக்கு?
அது கரெக்டு தான்.
இல்ல இப்பதான் அசிங்கமா தெரியுதா?
வேணாம் வேணாம் அசிங்கப்படாத. என்ன அசிங்கப்பட்டு வெளியே ஆரம்பிக்க மாட்டேங்குது, எனக்கு மரியாதை போயிட்டு அசிங்கப்பட்டு வெளியே தெய்வமே சாரி தான் தெய்வமே, சாரி மனசுக்கு நான் தெரியாம பண்ணிட்டேன்.
அப்புறம் எது இது நகையை வச்சு சாப்பிட்ட?
நான் குடி குடிப்பேன் தான், நீ காசு கொடுத்தா ஏன் வைக்க போறேன்? இது மனசு சொல்லாது. எனக்கு காய் பார்த்து ஒரு மாதிரி ஒரு பையனை பார்த்து பய மரியாதை இருக்கு பார்த்தா இவனா நகை வச்சு பண்ண குடி பண்ண அசிங்க மொத்தம் வீட்டு நடக்க மாட்டேங்குது, அசிங்கமா தெரியுது.
அப்ப நான் போய் சொல்றேன் இன்னைக்கு ஃபுல்லா தெருவு ஃபுல்லா.
தெய்வமே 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 குஞ்சு புட்டு குஞ்சு ஆனாண்டியோ ஆண்டு என்ன பண்ணுவோம்? சம போகணுமா?
ஆஹ் போய் சாமான் கழுவு, கையெல்லாம் ஊத்தால நீ போய் சாமான் கழுவு, பாத்ரூம் கழுவும் போது போய் கழுவு, சரியா?
ஆ வா காலா முடுவா முடுவா வா. ஆ ஆ ம்.
அதுக்கப்புறம் வந்து குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டு நைட்டு டிஃபன் ஊத்திக்கலாம், அவ்வளவுதான்.
அது அதுக்கு தான் தனி கா தண்ணி க- தனி இடத்துல போய் வீடு கட்டணும்.
இவ்வளோ வேலை செஞ்சு. ஏன்?
அப்பதான் பக்கத்துல சொல்ல மாட்டேன்ல, ஏன் இருப்பேன்ல.
ஆ.
தனி பெரிய கா- அதை வந்து வீடு வீடு வித்துட்டு ஒரு தனியா ஒரு கால் ஒரு கால் கா- காட்டுல வீடு வீடு கட்டிட்டு அங்க இது பண்ணி.
ம். ம்.
அப்ப எங்க போய் சொல்லுவ?
சரி.
யார்கிட்ட சொல்லுவ? அச்சாலும் வச்சாலும் அங்கதான் இருப்பேன்.
எல்லார்கிட்டயுமே சொல்லுவ அப்போ. அப்ப கூட ஃபோன்ல ஃபோன் பண்ணி சொல்லுவேன் எல்லார்கிட்டயுமே.
ஃபோன் ரீச் பண்ணேன், வைஃபை ஃபோன் பண்ணேன்.
ரீச் ஆக மாட்டியா? போட தேவையில்ல போ.